Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது வேணும்னே குமார் அரசியை திட்டணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் தட்டை பக்கம் எடுத்துடுறாரு. உடனே சாப்பாடு டேபிளில் கொட்டிடுது. இப்போது உன் வீட்டில் எப்படி வளர்த்துருக்காங்க பாரு, சாப்பாடு பரிமாற தெரியுதா உனக்கு? சாப்பாட்டை தட்டில் வைக்க சொன்னால் டேபிளில் வைக்கிற, அங்கேயே சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க தெரியாமல் தான், தட்டை நீங்கள் தான் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே சும்மா பேசிகிட்டு இருக்காத, உனக்கு வாயை தவிர மற்ற எல்லாமே வந்து வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பயங்கர மோசமாக திட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ எதுக்கு அவளை திட்டிட்டு இருக்க அப்படின்னு மாறி கேட்குறாங்க. இங்கே பாருமா, சாப்பாடு டேபிளில் வச்சிருக்கா, நான் டேபிள்லேயே சாப்பிடவா? சரி இங்கேயே குழம்பு ஊற்றுங்க, நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அரசி இருந்துட்டு நீங்களே பரிமாறுங்க அத்தை அப்படின்னு தள்ளி நிற்கிறாங்க. ஆமாம், அவங்க பரிமாறுறதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேனா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அவனுக்கு தான் நீ தான் பரிமாறணும்னு ஆசையாக இருக்குல்ல, அப்புறம் என்ன கொஞ்சம் கவனமாக பரிமாறலாம்ல அப்படின்னு. நீ விளையாடுறதுக்காக தட்டை பக்கத்தில் எடுத்துகிட்டு அவளை திட்டுறியாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், சாப்பாட்டில் பரிமாறி விளையாடுறது தான் எங்கள் வேலையே அப்படின்னு. அன்றைக்கி என்னடான்னா சாம்பாரை கொட்டி வச்ச, அவன் தான் ஊற்ற சொன்னான்னு சொல்கிற, இப்போ சாப்பாடை டேபிளில் வச்சுருக்க, என்னம்மா இப்படி தானே நடந்துக்கிறது? புகுந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கூட உங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுக்கலையா? ஒருவேளை குமாரணி கல்யாணம் பண்ணாமல் அவங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா கூட இப்படி தான் அவங்கெல்லாம் பேசியிருப்பாங்க. இதுக்காகலாம் நீங்கள் வருத்தப்படக்கூடாது, எப்படி தெரிஞ்சுக்கணுமோ அப்படி கற்றுக்க, சூதானமாக நடந்துக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு என் பையனோட கோவத்துக்கு ஆளாகிறது இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்லாம் மிரட்டிட்டு போயிடுறாரு சக்திவேல். இப்போது நம்ம குமாருக்கு குழு குழுன்னு இருக்கு. அரசிக்கு பயங்கர கோபம், அவங்க முன்னாடி காமிக்க முடியல கோவத்தை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ரூமுக்கு போகிற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனால் அரசி அளவெல்லாம் செய்யலை. ஆக்சுவலாக அவங்க அந்த மாதிரி நடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் எப்படா குமார் வருவான் அப்படின்னு சொல்லி காத்துட்ருக்காங்க. இப்போ குமார் மேலே போகிறாரு. போகும்போது உள்ளே வந்த உடனே கதவை சாத்திட்டுறாங்க அரசி. அவங்க நின்றுட்டு அந்த படுக்கையெல்லாம் நல்லா விரித்து சரி பண்ணிட்டு இருக்கும்போது போய் பின்னாடி அந்த கால்லையே இடிக்கிறாங்க. இடிச்சதும் அப்படியே கீழே விழுகிறாரு. தன்னோட கழுத்துலேருந்து அந்த தாலியை ஏற்கனவே கழட்டி கையில் வச்சுருந்துருப்பாங்க போல். அவங்க கழுத்துலேருந்து அப்படியே நெருக்கி ஒரு தூக்கு போடுற மாதிரி நல்ல நெருக்கமாக வந்து இருக்கிறாங்க அந்த கயிற்றுல கழுத்தை. அப்போது நம்ம குமார் அலறாரு. அலற சத்தம் கூட வெளியே கேட்காத அளவுக்கு இருக்கிறாங்க. விடுடி விடுடி அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் பண்ணுறாங்க. என் வீட்டில் என்னை வந்து சரியாக வளர்க்கல, வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்கிறல, என் குடும்பத்தை பற்றி பேசினா உனக்கு மரியாதை இருக்காது, தேவையில்லாததெல்லாம் வாங்கி கட்டிப்பா அப்படின்னு நான் ஏற்கனவே வார்னிங் பண்ணேன். எங்கள் அப்பாவை பற்றி பேசினதுனால தானே அன்றைக்கி நான் சாம்பாரை மேலே கொட்டினேன், அப்போ கூட உனக்கு புத்தி வராதா? உன் இஷ்டத்துக்கு பேசுகிற, உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டுறாங்க. இதே மாதிரி திரும்பவும் ஏதாவது நடந்துச்சுன்னா உன்னோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு மிரட்டுறாங்க. ஏண்டி என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுற, உன்னோட நோக்கம் தான் என்ன, எதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க, சொல்லி தொலையேன், அதை செஞ்சு தொலைகிறேன், அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போய் தொலைஞ்சிடுவேல்ல நீ அப்படின்றாங்க. அதெல்லாம் நடக்காது ராஜா அப்படின்னு. அப்போ உனக்கு என்னதான் வேணும் அப்படின்றாங்க. நீ இப்போ அலர்னல்ல, அதுதான் எனக்கு வேணும், உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக சித்திரவதைப்படுத்தணும், அதுதான் என்னோட வேலையே, அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குடி என்னை கல்யாணம் பண்ணுனேன், இப்போ உன் வாழ்க்கையும் தானே போச்சு அப்படின்றாங்க.
அதை பற்றி நான் கவலைப்பட்டுக்கிறேன். உன்னை எப்போ நான் லவ் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டேனோ, உன்னோட வார்த்தைகளை நம்பி உன் பின்னாடி வந்தனோ அன்றைக்கி என் வாழ்க்கை கெட்டு போச்சு. புதுசாக கெட்டு போகிறதுக்கு எதுவுமே இல்லை. என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், எப்படியும் நீ நானும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் எனக்கு அவசர அவசரமாக கல்யாணம் ஏற்பாடும் பண்ணாங்க. எப்படியோ அதையும் கெடுத்து விட்டுட்டேன். அவங்களையாவது நான் நிம்மதியாக பார்த்துட்டு இருந்திருப்பேன், அதையும் கெடுத்து விட்டுட்டேன். இப்போது உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினச்சியா? நீ அலற அலறல்ல, உன்னை பெற்றவங்க உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அலறணும், அதுதான் எனக்கு தேவை. அதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்ன விஷயத்தை வீட்டில் சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு, தைரியம் இருந்தால் சொல்லி பாருங்களேன், அதையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு நம்ம அரசியை அதுக்கும் வந்து டஃப் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்து வெளியே போய் படுங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் நீங்கள் இருக்க, அதாவது ரூம்குள்ளே நீங்கள் இருக்கவே கூடாது, நான் தான் இங்கே தனியாக தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே துரத்துறாங்க. அதே நேரத்தில் நீயும் நானும் தனியாக தான் ரூமில் இருக்கோம், உன்னை என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்லாம் குமார் மிரட்டுறாரு. இந்த மாதிரி எண்ணத்தோட நீ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அரசு வெளியே துரத்துறாங்க. இப்போ குமார் வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க, வேறு வழியே இல்லை அவங்களுக்கு. போர்வையும் ஒரு ஃபில்லவும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போது எதார்ச்சியாக சக்திவேல் வெளியே வரும்போது பார்த்துட்டு, இனி என்னடா இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்ன பண்ணுறது, அவள் வெளியே துரத்தி விட்டுட்டா அப்படின்னு. அவள் யாருடா உன்னை துரத்தி விடுறதுக்கு, அதுவும் உன் ரூமில் இருந்துக்கிட்டு கதவை துற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் லாக் பண்ணிட்டாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. லாக் பண்ணிட்டாளா, அவளை சும்மா விடலாமா நீ அப்படின்றாங்க. இல்லைப்பா இப்போ எந்த பிரச்சனையும் வேண்டாம் விடுங்க அப்படின்னு. அவருக்கு வந்து பயமாக இருக்குது, அடி வாங்கினதை வெளியவும் சொல்ல முடியல. பயம் ஒரு பக்கம், அசிங்கம் ஒரு பக்கம், என்ன பண்ணுறதுன்னு அப்படியே வந்து சமாளித்து பார்க்குறாரு. ஆனால் சக்திவேல் கண்டுபிடிச்சிடுறாரு. உண்மையை சொல்லுடா, அவள் உன்னை அடிச்சாளா அப்படின்னு. இல்லைப்பா, அவள் போய் என்ன அடிச்சிட முடியுமா, உங்கள் புள்ள நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீ அடி வாங்கியிருக்க நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் கழுத்தெல்லாம் ரெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கை வச்சு பார்க்குறாங்க. என்னடா என்னதான் நடந்துச்சு, கழுத்தை பிடிச்சி நெருக்குனாளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அப்படின்னு ஓன்னு அழுகுறாரு குமார். செம்ம காமெடி. அப்போ நம்ம சக்திவேல் இருந்துட்டு, டே மவனே என்னடா ஆச்சு, யாருக்காவது காதில் விழப்போகுது, அசிங்கமாக போயிடும் சொல்லுடா அப்படின்றாங்க. ஆனால் நம்ம குமார் இருந்துட்டு, அப்பா ரூம்குள்ளே போய் பேசலாமா அப்படின்னு. இல்லைடா அங்கே உன் அம்மா இருக்கா அப்படின்றாங்க. சரிப்பா நான் சொல்கிறேன், அவள் இதுதான் பண்ணா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து சாப்பாடு டேபிளில் கொட்டினதுக்கு நான் தான் காரணம், அவள் வேணும்னு எல்லாம் கொட்டலை, நான் தட்டை எடுத்துட்டேன் அவள் போடும்போது, அவளை திட்டணுங்கிறதுக்காக தான், எல்லாரும் முன்னாடியும் திட்டும்போது அவள் எதுவுமே பேச மாட்டா, அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணேன். ஆனால் ரூமில் வச்சு என்னை வெளு வெளுன்னு வெளுத்துட்டாப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. அடைச்சி எல்லாம் ஒரு ஆம்பளை பிள்ளையா, உன்னை பெத்ததுக்கு நான் அசிங்கப்படுறேன்டா, அவளை சும்மா விட்டுருவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. இப்போவே அவளை வெளியே வரவைடா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவள் ஏதாவது தேவையில்லாமல் சத்தம் போட்டு எல்லாரையும் கிளப்பி விட்டுருவா. பெரியப்பாவுக்கு தெரிஞ்சால் நம்ம கிட்ட தான் சத்தம் போடுவார். வேண்டாம் விடுங்கப்பா, நான் வெளியவே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இவன் யாருடா அவளை டார்ச்சர் பண்ண சொல்லி அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு நீ அவகிட்ட டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், அவள் வீட்டை விட்டு இன்றைக்கி வெளியே போனாலும் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே கூப்பிடுறாங்க. அரசி அரசி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அவங்க வந்து கதவை திறக்கவே இல்லை. அப்பா அவளை கொடுமைப்படுத்துறதுக்காக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இன்றைக்கே போனால் போகட்டும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. நீ டார்ச்சராக தானே அனுபவிச்சுட்டு இருக்க, அதுக்கு அது எவ்வளவோ பெட்டரு. எப்படியும் வாழ போன பொண்ணு ஒரே மாதத்தில் வீட்டை விட்டு வந்துட்டா, அவங்க வீட்டிலேருந்து துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட அந்த குடும்பத்துக்கு அது அவமானம் தானே. அந்த வழியை அவங்களால தாங்க முடியாது. அரசியை வீட்டில் சேர்த்துக்கிறதா இல்லை அப்படியே துரத்தி விட்டுடுறதா, நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை எப்படியோ போன்னு விட்டுடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமாக இருக்கும்டா பார்க்குறதுக்கு. பார்ப்போம், அவளை இன்றைக்கே வீட்டை விட்டு துரத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வேண்டாம், பெரியப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டே நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு கதவை வேகமாக தட்டுறாரு. அப்போ மாறி எழுந்துடுறாங்க. வந்துட்டு என்னங்க இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டே குமார் நீ ஏன்டா வெளியே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, உன் பையனை உன் மருமக போட்டு அடி அடின்னு அடி வெளுத்துருக்கா, என்னன்னு கேட்கலான்னு கதவை தட்டுனா அவள் திறக்க மாட்டேங்கிறா, அவளை கொஞ்சம் வெளியே வர வையே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க இவங்க சும்மா ஏதாவது விளையாடிட்டு இருந்திருப்பாங்க, அதை வந்து இவன் கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறான், சாம்பாரை ஊற்றி விளையாடின மாதிரி இது வேற ஏதாவது விளையாடி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூறு கட்டவளே நான் சொன்னதை மட்டும் செய், அவளை வரவை வெளியே அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கப்புறம் நம்ம மாறி போயிட்டு அரசி அரசி வெளியே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கூலாக, அதாவது தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்தவங்க மாதிரிலாம் இல்லை, நார்மலாக வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன அதுக்குள்ளே தூங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு குமார். இல்லையே நான் தூங்கலையே அப்படின்ட்டு. அத்தனை வாட்டி கதவை தட்டணும், காது கேட்கலையா உனக்கு அப்படின்றாங்க. காது கேட்டுச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் கதவை திறக்கல அப்படின்னவும், எனக்கு கதவை திறக்கணும்னு தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உனக்கு இவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லி சக்திவேல் பேசுகிறாரு. உங்கள் பையன்கிட்ட இருக்கிற திமிரை விட என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பையனை சமாளிக்கிறதுக்கு என்கிட்ட இந்த திமிர் இருக்க தான் வேணும் அப்படின்னும் சொல்கிறாங்க. என்ன அரசி இதெல்லாம், என்ன பேசிட்டு இருக்க நீ? உங்கள் ரெண்டு பேரோட சண்டையை ரூம்குள்ளே வச்சுக்க மாட்டீங்களா? எதுக்காக அவன் வெளியே இருக்கான், என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னீங்கல்ல ரூம்குள்ளே பார்த்துக்கோங்க உங்கள் சண்டையை அப்படின்னு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் ரூமுக்கு போங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொல்கிறாங்க. என்ன அரசி இதெல்லாம், இப்படியெல்லாம் நீ பேச மாட்டியே, என்ன நடந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஏய் என்னடா நடந்துச்சு, அவகிட்ட ஏதாவது சண்டை போட்டியாடா நீ அப்படின்னு மாறி போய் குமார்கிட்ட கேட்குறாங்க. இவ வேற எப்போ பார்த்தாலும் பிள்ளைய ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கணும், அவன் சொல்கிற கம்ப்ளைண்ட்டை யாராக இருந்தாலும் சரி அவங்க சொல்கிறத கேட்டுட்டு பிள்ளைய திட்டுறது அப்படின்னு சக்திவேல் கோவப்பட்டுட்டு இருக்காரு. இங்கே பாருங்க சும்மா நொய்யு நொய்யுன்னு போங்க வெளியே, நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்த பார்க்குறாங்க. எவ்வளோ திமிருடி உனக்கு அப்படின்னு நம்ம சக்திவேல் சும்மா எதார்ச்சியாக வந்து தலைமுடியை பிடிச்சி இப்படி இழுக்கிறாரு. அப்படியே ஸ்டெப்ஸில் உருண்டுடுறாங்க. தலை நல்லா அடிபட்டுருச்சு. இப்போ எல்லாரும் எந்திரிச்சு ஓடி வராங்க. என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அரசி அப்படியே மயங்கிடுறாங்க. இப்போ எல்லாருமா கிளம்பி அரசியை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. என்னமோ இதோன்னு ரொம்ப பயந்து போயிடுறாங்க. மயக்கத்துலேருந்து அவங்க எந்திரிக்கவே இல்லை. தலையில் வேறு ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு முத்துவேல் வந்து சக்திவேல் கிட்ட சத்தம் போட, அண்ணே நான் சும்மா எதார்ச்சியாக எடுத்தேன், அவள் கீழே விழுந்துட்டானே, வேணும்னே விழுந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு. இல்லை மாமா இவங்க பொய் சொல்கிறாங்க, அவர் தான் பிடிச்சி தள்ளி விட்டாரு அப்படின்னு மாறி ஒரு பக்கம் இந்த மாதிரி தான் வெளியே சொல்லிட்டு தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை பண்ணுற நீ, அமைதியாக உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாரியை திட்டுறாரு முத்துவேலுமே. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் அதிர்ச்சியில் மயங்கியிருக்காங்க, மற்றபடி சீரியஸாக எதுவுமே இல்லை, காலையில் நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நைட்டில் இந்த நேரத்தில் எப்படி அவங்க விழுந்தாங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க.
ஸ்டெப்ஸில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு பொய் தான் சொல்கிறாங்க. அரசியுமே ஆமான்னு சொல்லிடுறாங்க. இப்போ எதுக்கும் எங்களுக்கு பயமாக இருக்குது, தலையை ஒரு ஸ்கேன் பண்ணிடலாமா அப்படின்னு நம்ம மாறி கேட்குறாங்க. அதான் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, எதுக்கு ஸ்கேன் வேறு அப்படின்னு நம்ம குமார் கேட்குறாரு. டேய் சும்மா இரு, சும்மா இல்லை, அடுத்தவன் வீட்டு பொண்ணு, நமக்கு அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்மளை தான் கேட்பாங்க, ஸ்கேன் பண்ணிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீ அவளை கூட்டிகிட்டு வா அப்படின்றாங்க. சக்திவேலுக்கு அதில் விருப்பமே இல்லை. குமார் அப்படியே கல் மாதிரி நின்றுட்டுருக்காரு, அவருக்குமே அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், இங்கே பேச வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் இருந்துட்டு மாறிக்கிட்ட சொல்கிறாங்க அவளை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. இவங்க வெளியே வராங்க ரூம்லேருந்து, கரெக்டாக அங்கே பாண்டியனும் நம்ம பழனியும் வந்துடுறாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. அரசிக்கு ரொம்ப சீரியஸு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு. நைட்டு நடுராத்திரியில் கார் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அரசியை கூட்டிகிட்டு வந்து காரில் ஏற்றுனது எல்லாத்தையும் அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்க இதில் பார்க்குறாங்க. ஏதோ நடந்துச்சு, வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற பதற்றத்தில் தான் காரை, அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது தான் தெரியுது அரசியை வந்து காரில் கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு. அது லாங் சைட்டில் இருந்ததுனால பெருசாக தெரியல அரசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. இங்கே தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா அரசி தலையில் பெரிய கட்டு, நடக்க முடியாமல் நடக்கிறாங்க, உடம்பெல்லாம் நல்லா உள்காயம் பட்டிருக்கு, படிக்கட்டுலேருந்து உருண்டு விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க என் பொண்ணை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அரசிக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது, நமக்காக அப்பா கேட்க வந்திருக்காரு, பேச வந்திருக்காரு அப்படின்னு. இருந்தாலும் உண்மை தெரிஞ்சதுன்னா நம்மளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாரு அப்படிங்கிற பயமும் அவங்களுக்கு இருக்குது. அதுவும் வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து அப்பாவை அவமானப்படுத்துவாங்க அப்படின்றதுனால அரசிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போது நம்ம பாண்டியன் முத்துவேல் கிட்ட போய் கேட்குறாங்க, என் பொண்ணை நல்லபடியாக உங்கள் வீட்டில் பார்த்துக்கோங்க, எதுக்கு கொடுமைப்படுத்தணும், ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, அன்றைக்கி என்னமோ பெரிய இவன் ஆட்டம் என்கிட்ட வியாக்கியானம் பேசினேன், இன்றைக்கி என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கனால என் பொண்ணு உயிரே போயிருக்கும் போல இருக்குது, அவளுக்கு இவ்வளோ பெரிய கட்டு போடுறேன்னா அந்த அளவுக்கு காயம் ஆயிருக்குன்னு தானே அர்த்தம், என்னையா பண்ணீங்க என் பிள்ளைய அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளை தான் வேண்டான்னு தலைமுழுகிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அவளை பற்றி வந்து கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, நீ கூட தான் உன் பொண்ணை தலைமுழுகிட்ட, என் பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்னு சொல்லி, ஆனால் அதோட விட்டியா என்கிட்ட வந்து மிரட்டல, என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன், அவள் மேலே என்னதான் எனக்கு கோவம் இருந்தாலும் கூட அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினச்சிட்டு அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வர்ற மாதிரி நடந்துக்க கூடாது, அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்லாம் மிரட்டிட்டு போனீங்க, நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, உங்கள் கோவத்தை எல்லாம் ஆஃப்டர் ஆல் ஒரு பொம்பளை பிள்ளை மேலே தான் காமிப்பீங்களா அப்படின்னு. அண்ணே என்னண்ணே இது அப்படின்னு நம்ம பழனி வேற கேட்குறாங்க. டேய் நீயும் புரியாமல் பேசாத, அமைதியா நில்லுடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்தி வந்து இவன் வேற போனால் கையெது நீட்டிடுவேன், நம்ம எதுக்கு போய்கிட்ட அப்படின்னு உள்ளவே நிற்கிறாரு. எங்க இந்த பையனை பெத்தவன் எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாண்டி வார்த்தை ரொம்ப நீளுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடைச்சி என் பேரை கூட சொல்லாத, உன்னை நான் உன் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன் தெரியுமா, பொம்பளை பிள்ளைங்க மேலே கோபத்தை காட்ட மாட்டேன், என்னதான் நமக்குள்ளே பகை இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க பொம்பளை ஆளுங்க மேலே நீ எந்த ஒரு விதத்துலேயுமே வந்து அந்த பழி வாங்குற எண்ணத்தை கொண்டு போக மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வர்ற அளவுக்கு நீ மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கல, உன் பையனை நீ கண்டிச்சது இதுதான் லட்சணமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நடந்தது என்னன்னு தெரியாமல் பேசுகிற நீ அப்படின்ட்டு. நடந்தது எதுவாக வேணா இருக்கட்டும், அவளுக்கு அடிபட்டிருக்கு, அப்போ ஏதோ விஷயம் பெருசாக நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். என்னைய பண்ணீங்க என் பிள்ளைய சொல்லியா அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க. கையை எடு, கையை எடுறா அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. அண்ணே அப்படின்ட்டு பழனி வராரு. டேய், நீ இந்த வீட்டில் பிறந்தியா அந்த வீட்டில் பிறந்தியா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. என்ன உன் அக்காவை அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கிறதுக்காக நீ இலவச இணைப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. சொல்லப்போனால் வார்த்தையை வந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவமானப்படுத்துகிறாங்க. அப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் கேட்க வருவேன்னு நீ சொன்னப்போ என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் கேட்க வரமாட்டேன்னு நினச்சியா? நான் தலைமுழுகிட்டேன்னு சொன்னாலும் கூட அவள் உயிரோட தானே இருக்கான், அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து நிற்கலனாலும் நான் அவளுக்காக வந்து நிற்பேன்ற பயம் உனக்கு இருந்திருக்கணும். நீ எப்படி உன் பொண்ணுக்காக யோசிக்கிறியோ அதே மாதிரி நானும் என் பொண்ணுக்காக யோசிப்பேன் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அப்படின்னு கோவமாக வந்து அரசி பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அரசி அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கேட்குறாரு. உனக்காக அப்பா உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு ஓடி ஓடி வந்திருக்காரு, அவர்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? யார்கிட்ட எப்படி பேசுற நீ அப்படின்றாங்க. நீங்கள் சும்மா இருங்க மாமா, என்ன தெரியும் உங்களுக்கு, என்ன நினைச்சிச்சுன்னு தெரியாம வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் வீடா, எது உன் வீடு அப்படின்னு பழனி வந்து கோவமாக பேசுகிறாரு. மாமா நான் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசல அப்படின்றாங்க. சரி நான் எதுவும் பேசலை, பேசு, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் பேசு அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இப்போ நம்ம அரசி இருந்துட்டு, ஓடோடி வந்தீங்க சரி, வந்த உடனேயே அப்படியே சண்டைக்கு வருவீங்களா? உங்கள் கோவம் உங்கள் ஆத்திரத்தெல்லாம் இப்படி தான் காமிப்பீங்களா? கொஞ்சமாவது நம்ம பொண்ணு வாழ்கிற வீடாச்சுன்னு யோசிக்கிறீங்களா? அவங்க தானே இப்போ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்ற பயத்தில் எம்ஆர்ஐ பண்ணுறதுக்காக கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க, அது கூட என்னன்னு தெரியாமல் உங்கள் பாட்டுக்கு வந்து காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அரசி நீ வார்த்தையை விடுற அப்படின்றாரு பழனி. எல்லாத்தையுமே அதிசயமாக ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காரு. அரசியா இப்படி பேசுகிறா அப்படின்ற மாதிரி பாண்டியன். ஆனால் அவரோட உள்ளுக்குள்ளே இருக்கிற குமுறல் வந்து வெளியே காமிச்சிக்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அப்போது நம்ம அரசி இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க, என் குடும்பத்தில் 1000 நடக்கும், நீங்கள் தான் பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தானே இந்த மாதிரிலாம் பேசி என்னை அவமானப்படுத்துனீங்க, அப்புறம் என்ன உரிமையில் இங்கே என்ன பார்க்க வந்திருக்கீங்க, அதுவும் என் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கேள்வி கேட்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க யாரும் அவரை அவமானப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வாலண்டியராக போய் அரசியே அதிகமாக அவமானப்படுத்துகிறாங்க. இதனால் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அரசியை எங்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிறதுனால தான் பாண்டியனுக்கு உண்மை தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுமே ஒரு காரணம். இப்போது அப்பா கிட்ட எப்படி பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியான்னு எத்தனை முறை சொல்கிறது மாமா, நீங்கள் பேசாமல் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கத்துறாங்க.
மச்சான் நம்ம இங்கே வந்தது நம்மளோட தப்பு, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு பாண்டியனை பிடிச்சி இழுக்கிறாங்க. பாண்டியன் அழுதுகிட்டே வந்து கிளம்புறாரு. அப்போ ஒரு நிமிஷம், எங்கள் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கும், என்ன பிரச்சனைன்னு கேட்டிருந்தாலாச்சும் பரவாயில்ல, உங்கள் பாட்டுக்கு வந்து ஏதோ பிரச்சனையாட்டம் இருக்குது, நம்ம பொண்ணை கொடுமைப்படுத்திட்டாங்க போல இருக்குது அப்படிங்கிற அக்கறையில் பேச வந்திருக்கீங்கன்னு எனக்கும் புரியுது. ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. தூக்க கலக்கத்தில் தண்ணி எடுக்கிறதுக்காக மாடியிலேருந்து இறங்கி வந்தபோது ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன், அதனால தான் அடிபட்டுச்சு. எல்லாரும் அந்த சத்தம் கேட்டு ஓடி வந்து என்னை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. அங்கேயே அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்க முடியும், ஏதோ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் பயத்தில் நான் மயங்கிட்டேன் அப்படிங்கிறதுனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்து செக் பண்ணாங்க. விடிய விடிய கண்ணு ஒரு சொட்டு கூட மூடாமல் என் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாங்க. நீங்களாக இருந்தாலும் அப்படி தானே பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இந்த வீட்லையும் என்னை பார்த்துக்கிறாங்க. நான் இங்கே எப்படி இருக்கேன்றதை பற்றி கவலை உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் மற்ற பசங்களை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு பாண்டியனுக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு அது புரியுது. பட் பழனிக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஏதோ ஒரு வகையில் அரசி எப்படி நம்ம வீட்டில் சந்தோஷமாக இருந்தாலோ அதே மாதிரி அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் பாண்டியன் நினைக்கிறாரு. தப்பாக ஏதாவது நடந்திருக்க வேண்டாம், நம்ம மேலே இருக்கிற கோபத்தில் பிள்ளை மேலே காமிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற பயத்தில் தான் பாண்டியன் ஓடோடி வந்தார். அரசி இப்படி பேசுவோம் அப்படியே மனசு நிறைஞ்சு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு அந்த கோவத்துலேயும் வருத்தத்துலேயும் கிளம்பி போகிறாரு. பழனி கூட்டிகிட்டு போகிறாரு. இப்போது எப்படி உன்னால் இப்படி பேச முடிஞ்சது உங்கள் அப்பா கிட்ட அப்படின்னு முத்து கேட்குறாரு. பின்ன என்ன மாமா, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, தப்பு பண்ணவர் குத்துக்கல்லு மாதிரி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எது எப்படியோ, ஆனால் உங்கள் அப்பா கிட்ட நீ இப்படி பேசியிருக்கலாமா, உனக்காக தானே அவர் பேச வராரு அப்படின்னு. இல்லை, அவர் நடந்துக்கிட்ட விதம் தப்பு தானே, அவர் வந்து உங்ககிட்ட சட்டையை பிடிச்சி கேட்டிருக்க வேண்டாம்ல அப்படின்னு முத்துவேல் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக அரசி இப்படி பேசுகிறாங்க. ஐயோ இவ பண்ணுற ட்ராமா எல்லாத்தையும் இவர் நம்புறாரே அப்படின்னு குமார் ஒரு பக்கம் குமுறிக்கிட்டு இருக்காரு. அப்போது இந்த எல்லா தப்புக்கும் காரணம் நானும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், எங்களுக்குள்ளே இருக்கிற சண்டையை வீட்டு ரூமில் வைக்காம வெளியே அவரை அனுப்புனேன்ல, அதனால வந்து பிரச்சனை. அத்தையும் மாமாவும் கேட்கும்போது நான் ஒழுங்காக பதில் சொல்லியிருந்திருக்கணும், கோவத்தில் ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டேன், தப்பு தான். ஆனால் அதை எங்கள் அப்பா வரைக்கும் கொண்டு போனது அதை விட தப்பு இல்லை, அவருக்கு எப்படி தெரியும்னு தெரியல, நான் சொல்லலை மாமா அப்படின்னு. நீ சொல்லியிருக்க மாட்டேன், அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட அவங்க பேசியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. எப்படியோ பிள்ளை பாவம் என்னமோ ஏதோ ஒன்று பயத்தில் தானே ஓடி வராங்க, அவங்கக்கிட்ட நீ இப்படி தான் பேசி அவமானப்படுத்துவியா? நானும் ஒரு பொண்ணை பெற்றிருக்கேன், என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் போகும்போது என்ன இந்த மாதிரி அந்த புள்ள பேசிச்சுன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன் தெரியுமா, அந்த வழியில தான் நான் கேட்குறேன் உன்னை அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் சரியாயிருவார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம ஸ்கேன் பண்ண போகலாம் அப்படின்னு போகிறாங்க. இவ நடிப்பை நம்பி ஊரில் இருக்கிற எல்லாரையுமே வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்காரு. ஆனால் இவ சொல்கிறத நம்பி இவகிட்ட போய் அப்படியே அடி பணிஞ்சிட்டாரே, எப்படி இவளை இவ்வளோ நம்புறார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேக்காக இருப்பார் பெரிய பணம் நினைக்கவே இல்லை அப்படின்லாம் குமாரோட மைண்ட் வாய்ஸு. இப்போது நம்ம மாறி இருந்துட்டு பாத்தியாடா எவ்வளோ பிரச்சனை ஆகுதுன்னு, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றுன்னா உன்னை சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்காத, இப்போவும் அரசி உன்னை காப்பாற்றிருக்கா, ஆனால் உங்கள் அப்பா தான் அந்த பொண்ணை தள்ளி விட்டாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் பாண்டியண்ணனுக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக பெரிய பூகம்பமாக வெடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மா இப்படின்னு சொல்லியிருந்தா எங்கள் அப்பா தான் தள்ளி விட்டாருன்னு அந்த ஆள்கிட்ட சொல்லியிருப்பனே அப்படின்னு. அடி போட்டேனா என்னடா மாமனாரை போய் அந்த ஆள் இந்த ஆளுன்ட்டு நானே மரியாதையாக பாண்டியண்ணன்னு சொல்கிறேன் அப்படின்னு. உனக்கு தான் அறிவு இல்லைன்னா எனக்கும் அறிவு இல்லையா, கண்டவனுங்களுக்கெல்லாம் என்னால் மரியாதை கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அரசி என்னதான் பாண்டியனை அப்படி பேசிட்டாலும் கூட உள்ளுக்குள்ளே அப்படியே வருத்தத்தில் குமுறுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன சொல்கிறதுன்னும் தெரியல. உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, தலையில் வந்து லேசான பெருசு, அதாவது காயம் பெருசாக இருந்தாலும் பாதிப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ குமார் கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவை நீங்கள் யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பேசி அனுப்பியிருக்கேன், அதுவே அவருக்கு அதிகமாக வலிக்கும், ஆனால் அந்த வலியை உங்கள் அப்பாவுக்கு நான் திரும்பவும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கொடுப்பேன் அப்படின்னு, நான் எப்படி உங்களை எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக எங்கள் அப்பாவை திட்டி அனுப்பினேனோ அதே மாதிரி எனக்காக நீங்கள் உங்கள் அப்பாவை திட்டுவீங்க, இது கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி. அதாவது உங்கள் அப்பாவை சபையில் எனக்காக நீங்கள் அவமானப்படுத்தி பேசுவீங்க, இதை நான் நடத்தி காட்டலைன்னா என் பேர் அரசி இல்லை அப்படின்னு சவால் விடுறாங்க குமார்கிட்ட. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.